ஆதார் கார்டு இந்திய மக்களுடைய அடையாளமா இருக்கு. வங்கி கணக்கு தொடங்குறதுல இருந்து பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ்னு அரசின் அனைத்து செயல்களுக்குமே ஆதார் முக்கியமானதா இருக்கு. அதனால இப்போ எல்லாருமே ஆதார் கார்டு வச்சிருக்காங்க. இப்படி ஆதார் கார்டு வைத்திருக்கிறவங்க 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆதாரை புதுப்பிக்கணும் அப்படின்னு ஆதார் ஆணையம் அறிவிச்சிருக்கு. 10 ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். அந்த குறுஞ்செய்தியை பெற்ற உடனே நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதார் மையத்தை அணுகி புதுப்பித்தல் பணிகளை மேற்கொள்ளலாம். அதன்படி உங்க ஆதார்ல புகைப்படம் மாற்றுவது, கருவிழி பதிவு செய்வது, பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், பிறந்த தேதியில திருத்தம் செய்வது போன்ற பணிகளுக்கு ரூபாய் 50 கட்டணமா செலுத்தணும் அப்படின்னு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில பொதுமக்கள் தாங்களாகவே ஆதார் இணையதளத்துல பெயர் முகவரி மாற்றங்களை செய்ய டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் காலக்கெடு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த காலக்கெடு இப்போ முடிவடைந்த நிலையில இப்போ மீண்டும் 6 மாத காலம், அதாவது 2025 ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் மத்திய அரசு காலக்கெடுவை நீட்டிச்சு இருக்கு. இந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள நீங்க நேரடியா ஆதார் இணையதளத்துல உங்களுடைய பெயர் மற்றும் முகவரியை மாற்றம் செஞ்சுக்கலாம். இதுக்கு கட்டணம் கிடையாது. அதே சமயம் பயோமெட்ரிக் தகவல்களான கருவிழி, புகைப்படம், கைரேகை முதலானவற்றில மாற்றம் செய்ய விரும்பினா அங்கீகரிக்கப்பட்ட ஆதார் மையங்கள்ல மட்டும்தான் மாற்றம் செய்ய முடியும்னு ஆதார் ஆணையம் அறிவிச்சிருக்கு.